வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு தை மாசத்துல வரக்கூடிய அமாவாசைக்கான பதிவு. இந்த அமாவாசை வரக்கூடிய நாள்ல இப்ப நான் சொல்ல போற இந்த ரெண்டு பொருட்களை ஒன்னா சேர்த்து நீங்க எரிச்சாலே போதும், பணம் கட்டுக்கட்டா சேர ஆரம்பிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண Kashtam எல்லாமே படிப்படியா குறைஞ்சு பணம் உங்க கையில தங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி Kan thirushti, செய்வினை, பில்லி, சூனியம், வறுமை, நோய், கடன் இப்படி எந்த ஒரு கஷ்டமும் உங்க பக்கத்துல கூட நெருங்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், இதை யாரெல்லாம் செய்யலான்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த தை மாசத்தோட அமாவாசை இருக்கக்கூடிய நாள்ல நாம செய்ய வேண்டிய எளிமையான வழிபாடுகளை பத்தி ஏற்கனவே ரெண்டு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். பணவரவு அதிகரிக்கிறதுக்கு பிரியாணி இலையில எழுத வேண்டிய ஒரு வார்த்தையை பத்தி நான் உங்களுக்கு ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். அடுத்ததா அமாவாசை அன்னைக்கு நாம விளக்க ஏத்தும் போது அந்த எண்ணெயில சேர்க்க வேண்டிய ஒரு பொருளை பத்தியும் இன்னொரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பொருளை நீங்க விளக்கோட எண்ணெயில சேர்த்து ஏத்தும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய நிறைவேறாத வேண்டுதல்கள் கூட உடனடியா நிறைவேறும். அதே மாதிரி பணவரவும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கறேன். விருப்பப்பட்டவங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவு எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கிறதுக்கான பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பொதுவா அமாவாசை நாள்ல நேர்மறை ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். அதுலயும் இப்ப நமக்கு இருக்கிறது தை அமாவாசை. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த அமாவாசைன்னே சொல்லலாம். இந்த தை அமாவாசை நமக்கு வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வர்றது இன்னமுமே விசேஷமானது. கூடுதல் பலன்களை நமக்கு அள்ளி தரக்கூடிய நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட அமாவாசை நாள்ல நம்மளால முடிஞ்ச எளிமையான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நாம செய்யும் போது நிச்சயமா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உடனடியா மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கைய அற்புதமா மாத்தக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க செய்ய வேண்டாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமாயிருந்தா செய்ய வேண்டாம். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். இந்த அமாவாசை நாள்ல இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவங்க வேற எப்பெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்லையும் ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அமாவாசை நாள்லையும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம்.
இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு எட்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்போ நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிறதுக்கும் பணவரவு அதிகரிக்கிறதுக்கும் சாம்பிராணி தூபத்துல சேர்க்க வேண்டிய ரெண்டு பொருட்களை பத்தி தான் சொல்ல போறேன். ஒரு சிலருக்கு சாம்பிராணி தூபம் போடக்கூடிய பழக்கம் இருக்காது. இன்னும் ஒரு சிலர் வாடகை வீட்டுல இருக்கிற காரணத்தினால சாம்பிராணி தூபம் போட முடியாது. இப்படிப்பட்டவங்க என்ன பண்ணணுங்கிறதையும் இந்த வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால கொஞ்சம் கவனமா பாருங்க. இப்போ நமக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு நாம பாத்திரலாம். முதல்ல நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா மருதாணி விதைகள். இந்த மருதாணி விதைகள் உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்லையும் பூஜை சாமான்கள் விற்கக்கூடிய கடையிலையும் ஆன்லைன்லையும் கிடைக்குது. உங்க வீட்லயே மருதாணி செடி இருக்குன்னா நல்ல காஞ்ச முத்தின விதைகளை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. உங்க பக்கத்து வீட்டுல மருதாணி செடி இருக்குன்னா அவங்க கிட்ட இந்த மருதாணி விதைகளை நீங்க சும்மா வாங்காம அவங்க கிட்ட ஒரு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ கொடுத்துட்டு நீங்க இந்த மருதாணி விதைகளை வாங்கிக்கோங்க. இந்த மருதாணி விதைகள் பாத்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரோட அம்சம் பொருந்தியது. மருதாணி செடிய நம்ம வீட்டுக்கு முன்பக்கம் வச்சு நம்ம வளர்க்கும் போது நம்ம வீட்டுக்குள்ள எந்த ஒரு கெட்ட சக்தியும் நுழையாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நல்ல நேர்மறை ஆற்றலை இந்த மருதாணி விதைகள் ஈர்த்து கொடுக்கும். இன்னைக்கு நிறைய பேரு சிட்டியில இருக்கும்போது இந்த மாதிரி மருதாணி செடியை வீட்டுக்கு முன்பக்கம் வச்சு வளர்க்க முடியாது. அப்ப நாம என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா ஒரு கொத்து வேப்ப இலையும் ஒரு கொத்து மருதாணி இலையையும் எடுத்து நம்ம நிலைவாசல்ல நாம சொருகி வச்சிடலாம். ஒவ்வொரு வாரமும் இத மாத்தி வைக்கலாம். அதே மாதிரி பைக், கார் இதுல கூட இந்த வேப்ப இலையையும் மருதாணி இலைகளையும் நாம சொருகி வைக்கலாம். இது நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களை நீக்கி கொடுக்கும், நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதே மாதிரி மருதாணி இலைகளை நம்ம கையில வச்சுக்கும் போது மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க. அழகுக்காக மட்டும் இல்லாம இந்த மருதாணி இலைகள் பாத்தீங்கன்னா நம்ம ஆரோக்கியத்துக்கும் பயன்படுது. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நோய்களை இந்த மருதாணி இலைகள் நீக்குதுன்னு சொல்றாங்க. அதாவது மருதாணி இலைகளை நாம கையில வச்சுக்கும் போது அது கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட நோய்களை நமக்கு நீக்கும்னு சொல்றாங்க. சரி, இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த மருதாணி விதைகளை தான் இந்த பரிகாரத்துக்கு நாம பயன்படுத்த போறோம். அடுத்ததா ரெண்டாவது தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வெண்கடுகு தேவைப்படும். இந்த வெண்கடுகை தேவகணம்னு சொல்லுவாங்க.
இந்த வெண்கடுகு கெட்ட சக்திகளை நமக்கு நீக்கி கொடுக்கும். நம்ம கண்ணுக்கே தெரியாம நம்மள பாடா படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய செய்வினை, Kan thirushti, பொறாமை பார்வை இது எல்லாத்தையும் ஒரு நொடியில இந்த வெண்கடுகு நமக்கு நீக்கி கொடுக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த வெண்கடுகையும் இப்ப நாம இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்றோம். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறையில விளக்கு ஏத்தி வச்சு நீங்க வழிபாடுகள்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா சாம்பிராணி தூபம் போடக்கூடிய சமயத்துல அந்த சாம்பிராணி தூபத்துல ஒரு ஸ்பூன் அளவுக்கு மருதாணி விதைகளையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெண்கடுகையையும் சேர்த்துக்கோங்க. இந்த வெண்கடுகு பாத்தீங்கன்னா படபடன்னு பொரிய ஆரம்பிக்கும். இதுல இருந்து வரக்கூடிய புகைய உங்க வீடு ஃபுல்லா நீங்க காமிங்க. அதே மாதிரி சாயங்கால நேரத்துல நாம சாம்பிராணி தூபம் போடும்போது நம்ம நிலைவாசல்ல இருந்து வீட்டுக்கு உள் பக்கத்துக்கு வரணும். வீட்டுக்கு உள்ள இருந்து வெளிப்பக்கத்துல சாம்பிராணி தூபத்தை சாயங்கால நேரத்துல காமிக்க கூடாது. முதல்ல நிலைவாசல்ல காமிச்சிட்டு அதுக்கப்புறமா உங்க வீடு ஃபுல்லா இந்த புகைய நீங்க காமிங்க. சரி, இப்ப சாம்பிராணி தூபம் போடக்கூடிய பழக்கம் இல்லாதவங்க என்ன பண்ணலான்னு பாத்தீங்கன்னா, அரை ஸ்பூன் அளவுக்கு மருதாணி விதைகளையும் அரை ஸ்பூன் அளவுக்கு வெண்கடுகையையும் நீங்க பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. கப் சாம்பிராணி இப்ப நமக்கு கடைகள்ல கிடைக்குது. இந்த கப் சாம்பிராணிய வாங்கி அதுல இந்த பவுடரை நீங்க சேர்த்துக்கோங்க. ஒரு சில கப் சாம்பிராணியில பாத்தீங்கன்னா அவங்களே மூலிகை பொடிய மிக்ஸ் பண்ணி நமக்கு தருவாங்க. அப்படி நீங்க வாங்கியிருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா சாதாரணமா கப் சாம்பிராணி நீங்க யூஸ் பண்றீங்கன்னாலும் சரி, அதுல இப்ப நான் சொன்ன மாதிரி அரை ஸ்பூன் அளவுக்கு மருதாணி விதைகளையும் அரை ஸ்பூன் அளவுக்கு வெண்கடுகையையும் பவுடர் பண்ணிட்டு நீங்க சேர்த்துக்கோங்க. நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டமும் நமக்கு வராம இருக்கிறதுக்கும் பதினாறு வகையான செல்வங்கள் நம்மளை தேடி வர்றதுக்கும் சாமிக்கு நாம வச்சுட்டு தூக்கி போடக்கூடிய பூக்களை வச்சும் அது கூட ஒரு சில சூட்சமமான பொருட்களையும் பயன்படுத்தி சாம்பிராணி தூபம் எளிமையான முறையில நம்ம வீட்டிலேயே எப்படி தயாரிக்கிறதுன்றதுக்கான செய்முறைய எனக்கு டைம் கிடைக்கும் போது நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு அப்லோட் பண்றேன். நம்ம வீட்டிலேயே கம்ப்யூட்டர் சாம்பிராணி எப்படி செய்யறதுங்கிறத இன்னொரு வீடியோல நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரி, இப்படி கப் சாம்பிராணியில மருதாணி விதைகளையும் வெண்கடுகையும் நீங்க சேர்த்துட்டு அந்த புகைய நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்க நிலைவாசல்ல இருந்து ஆரம்பிச்சு உங்க வீடு ஃபுல்லா காமிங்க. இவ்வளவுதான் நீங்க செய்ய வேண்டியது. சாம்பிராணி தூபம் எப்பெல்லாம் நீங்க போடுறீங்களோ அப்பெல்லாம் இந்த மாதிரி வெண்கடுகையையும் மருதாணி விதைகளையும் நீங்க கூட சேர்த்துக்கலாம். இது இன்னமுமே உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். வாரத்துக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை நாள்லையும் மாசத்துக்கு ஒரு முறை அமாவாசை நாள்லையும் நீங்க செய்யும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போகும்.
நிம்மதியான சண்டை சச்சரவுகள் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.